நாம் கடந்து வந்திருக்கிறோம். இங்கே கிறிஸ்தவத்தை இரண்டு பிரிவாக நாம் பிரிக்கலாம். மதத்தை மையமாக வைத்து வாழ்பவர்கள், தேவனுடைய வார்த்தையை மையமாக வைத்து வாழ்பவர்கள். தேவனுடைய வார்த்தையை நம்பி உண்மையாய் வாழ்ந்த ஒரு மனிதனின் வாழ்க்கை வரலாறு. இங்கே மதம் சம்பந்தமான சடங்குகளும் அதிகமாக நிகழ்வதும், ஆனால் தேவனுடைய வார்த்தையை நம்புகிறவர்களின் எண்ணிக்கை மிக குறைவு. மத ஒழுங்குகள் கடைபிடிக்கப்படும், தேவனுடைய வார்த்தைகள் நிராகரிக்கப்படும். இதுவே இன்றைய கிறிஸ்தவத்தின் நிலை. எருசலேம் கிமு 650ஆம் நூற்றாண்டு. அது யோசியா அரசன் எருசலேமை ஆண்ட தருணம். எரேமியாவின் குழந்தை பருவம். ஆண்டுதோறும் எருசலேமுக்கு சென்று பலிகளையும் பொருத்தனைகளையும் செலுத்தும் காலம் அது. எருசலேம் எங்கும் பண்டிகையின் காலம். எருசலேம் எங்கும் பண்டிகையின் காலம் அது.
எழுந்திரு, எழுந்திரு எரேமியா. இன்னைக்கு என்ன நாள்னு உனக்கு நினைவில்லை? நாம் உடனே எருசலேமுக்கு போகணும். உங்க அம்மா வெளியே காத்துக்கிட்டு இருக்கா.
எரேமியா, இப்பவே நேரம் ஆயிடுச்சு.
அம்மா, இந்த கூட கூட நான் எடுத்துக்கிறேன்.
சீக்கிரம் வா.
ஒரு அருமையான விருந்து கொடுக்கறத அரசர் உறுதிமொழி கொடுத்திருக்காரு. இந்த நாளுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் தெரியுமா உனக்கு?
சாலமோனுடைய கோவிலை திரும்ப பெற்றனால கொண்டாடிட்டு இருக்கோம்.
யோசியா அரசர் மோசேயினுடைய சட்டத்தை கண்டுபிடிச்சார். அதை நினைச்சு பாரு. நம்ம மக்களோட சட்டம் 100 வருஷமா காணாம போயிருந்தது. அப்புறம் மன்னன் அதை கண்டுபிடிச்சு மக்களுக்கு கொடுத்தார். அது கடவுளே நமக்கு கொடுத்த ரெண்டாவது வாய்ப்பு மாதிரி.
இந்த நாள்ல உங்க அப்பாவுக்கு அந்த கோயில பலி நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அவர் கொடுத்து வச்சிருக்கணும்.
நாமெல்லாம் ஆரோன் ஒரு குருவின் வழி வந்தவங்க. அதனால உனக்கு ஒரு நாள் அந்த பலி நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்.
எரேமியா, எங்க ஓடுற? நில்லு.
அம்மா, நான் எங்கேயும் போயிட மாட்டேன்.
எரேமியா, நம்ம மக்கள் பெருமைப்படக்கூடியதாகவும் உலக மக்கள் எல்லாருக்கும் ஒளி தரக்கூடியதாகவும் எருசலேம் நகரத்தோட வாயில் எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா? யாராலையும் இந்த நகரத்தை அழிக்க முடியாது எரேமியா. ஆண்டவர் இங்கே குடிகொண்டிருக்கிறார்.
யார் வராங்க?
அவர் நம்ம அரசர் மாமன்னர் யோசியா.
காலம் பல கடந்து சென்றது. எரேமியா வளர்ந்து பெரியவனானான். ஒரு துடிதுடிப்பான இளைஞன். எரேமியா வளர்ந்து பெரியவனானான். ஆனால் எருசலேமின் நிலைமை வேறு விதமாக இருந்தது. தேவன் எரேமியாவை அழைத்தார். எரேமியா, எரேமியா, நான் உன்னை தாயின் வயிற்றில் உற்பத்தியாகும் முன்னே தெரிந்து கொண்டேன். என் வார்த்தையை நீ உலகமெங்கும் சொல்ல வேண்டும். இந்த எருசலேம் நகரம் எங்கும் பாவம் பரவி இருக்கிறது. இந்த ஜனங்கள் எனக்கு விரோதமாய் பாவம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
நாரைகளும் கொக்குகளும் தங்கள் வேலைகளை அறியும், ஆனால் என் ஜனங்களோ என் வார்த்தையை அறியாதிருக்கிறார்கள். எருசலேம் தேவாலயத்தின் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கை என் மீது அவர்கள் வைக்கவில்லை. மத ஒழுங்குகளை கடைபிடிப்பதற்கு காட்டுகின்ற அக்கறை என் வார்த்தைகளை கைக்கொள்வதில் காட்டுவதில்லை. வந்து பார், இந்த நகரம் எப்படி இருக்கிறது என்பதை வந்து பார். என்ன கொடுமை என்பதை உன் கண்களால் நீ பார். என் ஜனங்கள் ஒருவரை ஒருவர் வஞ்சிக்கிறார்கள். நான் அவர்கள் தகப்பனாயிருக்கிறேன், ஆனால் அவர்களோ என்னை விட்டு வேறே தெய்வங்களை வணங்குகிறார்கள். விதவைகளின் நியாயம் எடுபடுவதில்லை. ஒவ்வொருவரும் சுக ஜீவிகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தரித்திரரை விசாரிப்பது இல்லை. இத்தனை கொடுமைகளையும் செய்துவிட்டு கர்த்தர் எங்கள் நம்பிக்கை, அவர் எருசலேமை அழிப்பதில்லை என்று கள்ள தீர்க்க தரிசனமும் சொல்லுகிறார்கள். இந்த அவல நிலையை நீ அவர்களுக்கு பயப்படாமல் என் வார்த்தையை நீ சொல். நான் கூறும் வார்த்தைகளை கேட்டு என் வழிகளுக்கு செவி கொடுத்தால் நான் அவர்களை அழிப்பதில்லை. ஆனால் என் வார்த்தைகளை அவர்கள் நிராகரிப்பார்கள், நான் அவர்களை தண்டிப்பேன். அறியாத ஒரு அரசன் வருவான், இந்த ஜனத்தை தண்டிப்பான். இவர்களின் கூக்குரல் பெரியதாக இருக்கும். எரேமியாவும் கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை ஜனங்களுக்கு பிரசங்கித்தான். ஆனால் ஜனங்களோ அவன் வார்த்தையை ஏற்றுக்கொள்ளவில்லை. என்ன, ஆண்டவர் இதை அழிப்பாரா? இது ஆண்டவரின் கோட்டை, ஒருவரும் இதை ஒன்றும் செய்ய முடியாது. நீ ஒரு கள்ளன், நீ போலியாய் பிரசங்கிக்கிறவன் என்று சொல்லி எரேமியாவை துன்புறுத்தினார்கள்.
எரேமியாவை அடித்து வேதனைப்படுத்தினார்கள். வஞ்சனையுள்ள வார்த்தைகளை நம்புகிற கூட்டம் தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. எரேமியா தன் ஊழியக்காரனை அழைத்தான். இந்த நிலை தொடரக்கூடாது. எத்தனை இன்னல் வந்தாலும் தேவ வார்த்தை பிரசங்கிக்கப்பட வேண்டும். அரசனிடம் செல், நான் கொடுக்கும் தோல் சுருளை அவனிடம் காட்டு, அவன் அஞ்சுவான். அரசனிடம் போ, என் வார்த்தையை, தேவ வார்த்தையை பிரசங்கி. உதவியாளர் தோல் சுருளை வாங்கிக் கொண்டு அரசனை காண சென்றான். எரேமியா கொடுத்த தோல் சுருளை அரசனிடம் கொடுத்து வாசிக்க சொன்னான். அரசனும் எரேமியாவின் வார்த்தைகளை வாசித்தான். கடும் கோபம் கொண்டான்.
என்ன, இந்த நகரம் அழியுமா? இதை அழிக்க ஒருவராலும் கூடாது. இது ஆண்டவரின் கோட்டை. கடவுள் தன் நகரத்தை அழிப்பாரா?
முட்டாள், என் கண்முன் நிற்காதே, ஓடிவிடு என்று எச்சரித்தான். அந்த தோல் சுருளை நெருப்பில் இட்டு அழித்தான். இத்தனைக்கும் காரணமான எரேமியாவை கைது செய்யுங்கள் என்று ஆணை பிறப்பித்தார். காவலர்கள் கடந்து சென்றார்கள். எரேமியாவை கைது செய்தார்கள். எல்லார் முன்பாகவும் நகைக்கப்பட்டார் எரேமியா. தன் வேதனையின் உச்சத்தை அவரிடத்தில் கூறினார். கடவுளுடைய வார்த்தையை கேளுங்கள், இல்லை என்றால் நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள் என்று எச்சரித்தார். ஆனால் போலி தீர்க்கதரிசிகளோ, இல்லை, இந்த நகரம் அழியாது, முட்டாள், அவன்தான் முட்டாள், எப்படி அழியும்? இந்த இடத்தை ஆண்டவர் அழிப்பாரா? ஆண்டவருக்கு இது சித்தமா? இவன் போலி தீர்க்கதரிசி, இவனை அடித்து சிறையில் தள்ளுங்கள் என்று ஆணை பிறப்பிக்கப்பட்டது.
மீண்டும் எரேமியா சித்திரவதை செய்யப்பட்டார். தேவனுடைய வார்த்தையை உண்மையாய் பிரசங்கித்ததின் விளைவு சிறைச்சாலை. ஆனாலும் சோர்ந்து போகவில்லை. தேவனுடைய வார்த்தை பொய்யாகுமா? எருசலேம் நகரை நோக்கி ஒரு படை வந்தது. அது பாபிலோனிய மன்னனின் படை. நேபுகாத்நேச்சார் எல்லா நாட்டையும் வென்று இறுதியாக எகிப்தை வென்று எகிப்தில் தன்னுடைய காலை பதித்தான்.
பாபிலோனின் புதிய அரசர் நெபுகத்நேசர். நீங்கள் எகிப்தியர்களை தோற்கடித்து விட்டீர்கள். இனிமேல் உங்கள் அதிகாரத்தை எதிர்க்க யாரும் இல்லை.
இனி உலகம் என்னுடையது. எல்லா கடவுளும் பாபிலோனுக்கு கொடுத்ததை எடுத்துக்கொள்வோம்.
எருசலேம் நமதே.
நேபுகாத் மன்னனின் பார்வை எருசலேமை நோக்கி சென்றது. ஆனால் எரேமியா சோர்ந்து விடவில்லை. மீண்டும் கடவுளின் வார்த்தையை பிரசங்கித்தார். உங்களுக்கு ஆபத்து நேரிடப் போகிறது, தயவு செய்து நான் சொல்லுவதை கேளுங்கள். மீண்டும் மீண்டும் பாவம் செய்யாதீர்கள். ஒரு பெரிய ஆபத்து இந்த தேசத்தின் மீது வருகிறது. நான் சொல்லுவதை கேளுங்கள். உங்களுக்கு அழிவு நெருங்க போகிறது. நீங்கள் சரணடைந்து விடுங்கள். தேவன் ஒருவேளை உங்கள் ஜீவனை காப்பாற்றுவார். ஆனால் மீண்டும் எரேமியா தாக்கப்பட்டார். இந்த முறை அவரை அடித்து பாழும் கிணற்றில் தள்ளினார்கள். ஆனால் நேபுகாத்நேச்சார் மன்னன் எருசலேமை சுற்றினான். ஜனங்கள் கடினமான பாதைகளை கடந்து சென்றார்கள். பஞ்சம், எங்கும் அழுகுரல், ஒருவருக்கும் உணவில்லை. ஒரு பெரிய அவல நிலை. சுற்றிலும் பாபிலோனிய படைகள் சூழ்ந்தது.
ஆபத்து அவர்களுக்கு நேரிட்டது. எருசலேம் மக்கள் வேதனைக்குள்ளாக்கப்பட்டார்கள். இறுதியாக போர் மூண்டது. வீரர்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டார்கள். ஆனால் இஸ்ரேலிய படைகள் தோற்கடிக்கப்பட்டன. ஒவ்வொருவராய் செத்து மடிந்தார்கள். அரசன் கைது செய்யப்பட்டான். அவன் கண்கள் பிடுங்கப்பட்டது. எல்லோரையும் கைது செய்து பாபிலோனுக்கு சிறை கடத்தி சென்றார்கள். ஆனால் நேபுகாத்நேச்சார் மன்னன் ஒரு ஆணை பிறப்பித்தான். யாரை வேண்டுமானாலும் கொல்லுங்கள், ஒருவனை மட்டும் ஒன்றும் செய்யாதீர்கள். அவன் எரேமியா. கடவுளின் வார்த்தையை சொன்ன அவன் பிழைக்கட்டும். கடவுளின் வார்த்தையை நம்பாதவர்கள் கைது செய்யப்படுவார்கள். இந்த தேசம் அழியாது, இந்த தேசம் பாதுகாக்கப்படும் என்று சொன்னவர்கள் நாடு கடத்தப்பட்டார்கள். ஆனால் கடவுளின் வார்த்தையை சொன்ன எரேமியாவோ பிழைத்துக் கொண்டார். பிரியமானவர்களே, மத சடங்குகளை பின்பற்றுவது என்பது வேறு, தேவனுடைய வார்த்தையை நம்புவது என்பது வேறு. எந்த மனிதன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறானோ, எந்த மனிதன் தேவனுடைய வார்த்தையை உறுதியாய் நம்புகிறானோ, அவனுடைய வாழ்க்கையில் நிச்சயம் பாதுகாப்பு உண்டு. ஒவ்வொரு காலகட்டத்திலும் தேவனுக்காக வாழ்ந்தவர்கள் செயல்பட்டு கொண்டே இருந்தார்கள். தேவனை மறுதலிக்கிற ஒரு கூட்டம் இருந்து கொண்டிருந்தாலும் தேவனுக்காக அனைத்தையும் இழந்து, தன் குடும்பத்தை இழந்து நஷ்டத்தை அனுபவித்தவர்கள் ஏராளம். அப்படி ஒரு மனிதனின் வாழ்க்கை தான் வில்லியம் கேரி. 1761ஆம் ஆண்டில் இங்கிலாந்து தேசத்தில் பிறந்த இந்த மனிதர் செருப்பு தைக்கும் ஒரு தொழிலாளி.